கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கடந்த நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். நாம் நித்திரையடை போகிலும் கூட அவருடைய தேவதூதர்களை நமக்கு காவலாய் வைத்து நமக்கு அயர்ந்த நித்திரையும் கட்டளை கொடுத்து இக்காலையிலே எழுந்து அவரை துதிக்க, அவரை ஸ்தோத்திரிக்க இந்த ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்த அவருடைய மற்றெல்லா நன்மைகளுக்காய் அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். துதிக்கு பாத்திரராகிய அவரை எப்பொழுதும் அவரை துதித்து கொண்டே இருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் கடந்து வருவோம். வேதத்தை வாசித்து தியானிப்போம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று எரேமியா இருபது பதினொன்று வேத பகுதியிலே இப்படியாய் சொல்லப்பட்டுள்ளது. ஆமாம், கர்த்தர் பராக்கிரமசாலி. அவருடைய பராக்கிரம சக்திக்கு மேன்மைக்கு முன்னானது ஒன்றுமில்லை. அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவோம். எனக்கு உரியது இந்த வார்த்தை, கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்று நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தரோ எனக்கு பராக்கிரமான பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். பயங்கரமான பராக்கிரமசாலி அவர். அவர் நம்மோடு இருக்கிறார். என் குடும்பத்தாரோடு கூட இருக்கிறார். என்னுடைய எல்லா விதமான காரியங்களிலேயும் அவர் பராக்கிரமாய் செய்து வருகிறார். நான் ஒருவருக்கும் அஞ்சிடேன். நான் ஒருவனை கண்டும் பயப்பட மாட்டேன். பராக்கிரமசாலியான அவர் பயங்கரமான தேவனாய் என்னுடைய தேவன், என்னுடைய தகப்பன் என்னை வழிநடத்துகிறவர், என்னை பாதுகாக்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படி உணர்ந்து கொண்டாலே போதும், நமக்கு எந்த விதமான தீங்கோ துக்கமோ துயரமோ வியாதியோ சரீர பலவீனமோ பண கஷ்டமோ இல்லை கடன் தொல்லையோ பொல்லாத மனிதர்களுடைய தீங்கோ நம்மளை தொடாதபடி பிசாசின் பிடியிலிருந்து நம்மளை விடுவித்து நம்மளை பாதுகாக்க அவர் பயங்கரமான பராக்கிரம பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருக்கிறார் என்ற தைரியத்தோடு மனமகிழ்ச்சியோடு அப்படி கிருபையினாலே நாம் மூடப்பட்டு இருக்கிறோம் என்ற சந்தோஷத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செயல்படுத்துவோம். அப்படி நம் சரீரத்திலே செயல்படுத்தாத காரியம் இருக்கும் என்றால், என் தகப்பனே, நீர் என் வாழ்க்கையிலே பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கடந்து வாங்க. நானுடைய மகன், நானுடைய மகள், என்னுடைய குடும்பத்திலே நீர் தலைவராயிருங்க. என் குடும்பத்தை நீர் காத்து கொள்ளுங்க. என் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் நீர் கட்டளை பிறப்பிங்க. என் தந்தையே, உமக்கு சொந்தமானவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். உம்மை நேசிக்கிறவர்களாக நாங்கள் ஜீவிக்க வேண்டும். உம்முடைய மகிமையிலே நாங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுங்கப்பா. இந்த பூமியிலே நாங்கள் ஒன்றும் கொண்டு வருவதில்லை, கொண்டு போவதும் இல்லை. இந்த சூரியனுக்கு கீழே நடக்கப்படும் எல்லாமே மாயே. இந்த மாய உலகத்திலே வாழ்கிற எங்களுடைய வாழ்க்கை உண்மையான கிறிஸ்து வாழ்க்கையாய் காணப்படட்டும். இந்த பரலோக ராஜ்யத்துக்கு எங்களை சொந்தக்காரர்களாக்கும். எங்களை முத்திரையிட்டு பேர் பேராய் அழைத்து உம்முடைய வீட்டிலே எங்களை சேர்த்து கொள்ளுங்கப்பா அப்படி என்று சொல்லி அந்த பயங்கரமான பராக்கிரமசாலியாய் தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற மன தைரியத்தோடு எதுக்கும் நம்ம அஞ்சிட வேண்டாம். வன்முறைக்கு நாம் ஈடுபட வேண்டாம். சண்டைக்காரன் சண்டைக்காரி என்ற பெயர் நமக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். எல்லாவற்றிற்கும் தேவன் பதிலளிப்பார் என்ற மனமகிழ்ச்சி நிம்மதியோடு இந்நாளை நாம் சந்தோஷமாய் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.